ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் நெக்ஸ்ட் ஜென் அஸ்ட்ரோ ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் இந்த கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பாருங்கள். இப்போ குரு வக்ர பெயர்ச்சி எப்போ நடக்குது அப்படின்னா, அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை குரு வக்ர நிலை அடைகிறார். காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் வக்ரகதி நிலை அடைகிறார். இந்த வக்ரகதி அடைகிறதுனால என்ன விதமான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறதையும், குரு எப்படிப்பட்ட எதெல்லாம் அவரோட ஆதிக்கம் நிறைந்திருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு ஜாதகருக்கு அனைத்து தோஷங்களையும் சகல விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியவர், சகல விதமான யோகங்களையும் அளிக்கக்கூடியவர், கொடுக்கக்கூடியவர், நல்ல ஒரு வழிகாட்டி அப்படின்னு சொல்லணும். குரு அப்படின்னாலே நீதி, நேர்மை, நியாயம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், அதே நேரத்தில் எடுத்துக்கொண்ட சுய செயலில் தொடர் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு, அமைதி, விட்டு கொடுத்து போகிறது, சாந்த குணம், ஆமாம், நல்வழி காட்டுதல், நல்வழிப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கெல்லாம் குரு தாங்க சொந்தக்கார். வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான சம்பவங்கள், மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கணும்னா குருவோட ஆதிக்கம், குருவோட பார்வை, வியாழ நோக்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கணும். அந்த அமைப்பு எப்படி வரும், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க குழந்தை பேறு, திருமண சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்தின் மகிழ்ச்சியான விஷயங்கள் அனைத்திற்கும் குரு பகவான் தான் காரகர். பெரும் பணம் பாக்கியம், பெரும்பணம் சம்பாதிக்கிறது, பெரும்பணத்தை சேமிக்கிறது, ஆமாம், குருமார்களோட ஆசீர்வாதங்கள், குலதெய்வ அனுக்கிரகம், இதற்கெல்லாம் குரு முக்கியத்துவம் வகிக்கும். இதையும் தாண்டி வேறென்ன நிகழ்வுகள் இருக்குன்னா, நீதித்துறை, நிர்வாகத்துறை, அதே நேரத்தில் நிதித்துறை, கல்வித்துறை, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்கும் குரு பகவானோட வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குருவருள் இல்லையே திருவருள் இல்லை. இப்படிப்பட்டவர் வக்ரகதி நிலையை அடைவதனால என்ன நடக்கும்? உங்களுக்கும் குருவுக்கும் என்ன சம்பந்தம்? உங்களுடைய ராசி kanni rasi. கன்னி ராசிக்கு எத்தனாம் இடத்துல இப்போ குரு இருக்கார் அப்படின்னா 9ஆம் இடத்துல குரு இருக்கிறார். கன்னிராசியை பொறுத்த வகையில் 4 7 குடையவராக குரு இருக்கிறார். 4 7 குடையவர் 9ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியவே பார்க்கிறார்.
அப்போ பார்வை பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அப்போ 4 7 கூடையவர் 9 வக்ரகதி நிலையில் அடையிறதுனால என்ன விதமான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். kanni rasi அப்படின்னா காலச்சக்கரத்தின் 6வது ராசி தான் kanni rasi. ராசி அதிபதி புதன். புதன் ஆதிக்கம் நிறைந்த ஒரு ராசி. இன்னொன்று, எப்போதுமே கலகலப்பாக மகிழ்ச்சியாக சந்தோஷத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்ட ராசி அப்படின்னா kanni rasi தான். அந்த kanni rasi இருக்கிற இடம் எப்போதுமே ஒரு மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் எதிர்பார்ப்புகள் உண்டு, ஆசைகள் நிறைய உள்ள ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு. இதை தாண்டி இப்போ குரு பார்வைன்னா வக்ரம் பெற்ற குரு பார்க்கிறார், 4 7 கூடையவராக இருக்கிறார். அப்போ kanni rasi யை பொறுத்த வகையில் நீண்ட நாள் ஆசைகள், தீராத ஆசைகள், திருமணம் நீண்ட காலமாக நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கும், ஒரு வீடு வண்டி வாகனங்க யோகம் இல்லை, நீண்ட நாளாக ஒரு வீடு வாங்கணும்ப்பா, ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு திட்டமிட்டிருந்தவங்களாம் திட்டமிட்ட செயல்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாங்க. தாராளமாக செய்யலாம், நல்லபடியாக நடக்கும். அப்போ நீண்ட நாளாக ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், ஒரு வண்டி வாங்கணும், அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கணும்னா இந்த காலகட்டத்தில் அதற்கான அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டது. அடுத்து திருமணம். ரொம்ப காலமாக திருமணம் நடக்கலை, நடக்கணும், அதற்கான முயற்சியை எடுத்தோம், தடைப்பட்டுக்கிட்டே போகுது அப்படின்னா அந்த தடைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கி திருமண பாக்கியங்கள் திடீர்னு கைகூடி வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் kanni rasi க்கு ஏற்படுது. வேலை தெரியும், தொழில் தெரியும், சொந்தமாக செய்ய முடியலை, பணம் இல்லை, யாராவது பார்ட்னர்ஷிப் அமைஞ்சால் கூட்டு தொழிலாக செய்யலான்னு ஆசைப்பட்டிருக்கேன் அப்படின்னா அந்த ஆசைகள் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே நேரத்தில் பயணங்கள் சார்ந்த விஷயம், இடமாற்றம், வேலை அரசு துறையிலேயோ அல்லது பல்வேறு விதமான வேலை தொழில்களில் இருப்பவங்க இடத்தை மாற்றிக்கணும், வீட்டை மாற்றிக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப மிகச்சிறந்ததாக இருக்கும். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துல மாறுறதுனால உங்களுக்கு லாபம் தான் ஏற்படும். அப்போ டிரான்ஸ்ஃபர்லாம் கிடைக்கணும் அப்படின்னா, டிரான்ஸ்ஃபருக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நல்ல விதமான ஒரு டிரான்ஸ்ஃபர்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ வக்ரம் பெற்ற குரு பார்வை அப்படிங்கிறது ராசியில் விழுகுது, எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே நமக்கு கேது பகவான் ராசியில் இருக்கிறார். ராசியில் இருந்து பல்வேறு விதமான நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நெருக்கடிகளை அந்த வக்ரம் பெற்ற குழு 4 7 பாதகாதிபதி வக்ரம் பெற்று பார்க்கறதுனால அந்த நெருக்கடிகள்லேருந்து கொஞ்சம் அகலலாம். நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனைகள், எதுவும் முடியாது நடக்காது அப்படின்னு யோசனையில் இருந்தவங்க, தயக்கத்தில் இருந்தவங்க, அதே நேரத்தில் எதை பார்த்தாலும் ஒரு அச்ச உணர்வோடு இருந்தவங்க, ஆமாம் செய்யலாமா வேண்டாமான்னு மனக்குழப்பத்தில் இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தைரியமாக உங்களில் என்ன செய்யணும்னு திட்டமிட்டிருந்தீங்களோ உங்களோட வளர்ச்சிக்கான அனைத்து விஷயத்தையும் ஆரம்பித்து செய்ய ஆரம்பிக்கலாம். நல்லபடியாக நடக்கும். கன்னிராசிக்கு எந்த பயமும் வேண்டாம், செய்யலாம். ஆமாம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு தாங்க ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்தில் பார்த்தாங்கன்னா முயற்சி, தடைப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் கைகூடக்கூடிய காலகட்டம். ஆமாம், அதே போல் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. சிறு பயணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணவங்க, குலதெய்வ அருள் அப்படிங்கிற ஒரு விஷயம் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் பூர்வீகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய காலகட்டம். பூர்வீக சிக்கல்கள்னு சொல்லுவோம் இல்லையா, நீண்ட நாட்களாக அதை எப்படி சரி பண்ணுறது, என்ன பண்ணுறது, என்ன செய்கிறது அப்படின்னு பல்வேறு விதமான குழப்பத்தில் இருந்தவங்களாம் இந்த குழப்பத்தெல்லாம் தகர்த்தெறிஞ்சு இந்த காலகட்டத்தில் பேசி சரி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. பூர்வீகம் சென்று வரக்கூடிய காலகட்டம், குலதெய்வ அருளை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குலதெய்வத்தோட வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. நீண்ட நாள் குழந்தை பாக்கியத்திற்காக வெயிட் பண்ணவங்களாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் என்ன விதமான தசாபுத்தி அமைப்புகள் போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கங்க. அதே நேரத்தில் குரு தசையோ குரு புத்தியோ உங்களுக்கு நடக்குது அப்படின்னா மிகவும் சிறப்பான பலன்களை, 100% பலன்களை நீங்கள் அனுபவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டு. அதுவும் வக்ரம் பெற்ற குருவாக இருந்தால் இன்னமும் சிறப்பு உடையதாக உங்களுக்கு இருக்கும். அதையும் தாண்டி கன்னிராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா உத்திரம், ஹஸ்தம், சித்திரை அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் நீண்ட தூர பயணங்கள், எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றியடையக்கூடிய காலகட்டம், திடீர் லாபங்களை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஹஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் 28 நவம்பருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள், தந்தை தாய் வழி உறவுகளில் ஒற்றுமை பலப்படுதல், அதே நேரத்தில் எண்ணிய காரியங்கள் ஈரேடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் என்ன விதமான முயற்சிகளாக இருந்தாலும் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இடம் சார்ந்த விஷயங்கள், தம்பி தங்கை தமையன் கூட பிறந்தவர்களோட ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கு. அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் அமைக்கக்கூடிய காலகட்டம், உறவுகளில் ஒற்றுமை பலப்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக அவசியம். வார வாரம் வியாழக்கிழமை குரு தட்சணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது.